ஹாய் காய்ஸ், வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா நியூ மாடல் சப்வூஃபரை பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? Guys, new model Messi subwoofer, dual magnet, double magnet இருக்குது. வாங்க, அது எப்படி ஆடியோ குவாலிட்டி எப்படி செக் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? எஸ், பஞ்சிங் வேறு லெவல் சூப்பராக இருக்குது. JBL quality அப்படியே இருக்கணும், ஓகேங்களா? வாங்க பாக்ஸில் ஃபிட் பண்ணி பார்க்கலாம். பாக்ஸ் வந்து 4th order box, 12 inch 4th order box. Guys, 12 inch 4th order box. இந்த பாக்ஸில் தான் இந்த ஃபிகரை சப்வூஃபர் ஃபிட் பண்ண போகிறோம். வாங்க, அந்த ஆடியோ குவாலிட்டி எப்படின்னு பார்க்கலாம், ஓகேங்களா? ஆம்பு வந்து 501 10 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். சப்வூஃபருக்கு வந்து 4 ஃபீட் டிரான்சிஸ்டர் போர்டு யூஸ் பண்ணுறோம்.